கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 27வது வசனம், John 4:27. அத்தருணத்தில் அவருடைய சீஷர்கள் வந்து அவர் ஸ்திரீயுடனே பேசுகிறதை பற்றி ஆச்சரியப்பட்டார்கள். ஆகிலும் என்ன தேடுகிறீர் என்றாவது, ஏன் அவளுடனே பேசுகிறீர் என்றாவது ஒருவனும் கேட்கவில்லை. நம்ம இந்த சம்பவத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். சமாரிய ஸ்திரீ கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சம்பாஷணை பண்ணுவதற்கு முன்பாக சீஷர்களை வந்து பட்டணத்துல போய் ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி இதே அதிகாரத்துல யோவான் 4:7 சொல்வதை பார்க்கிறோம். அவங்க திரும்பி வர்றாங்க. திரும்பி வந்தபோது அந்த சீஷர்கள் என்ன பார்க்கிறாங்க? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு ஸ்திரீயுடன் பேசிக் கொண்டிருக்கிறார். அதாவது ஒரு போதகர் என்று அழைக்கக்கூடிய மற்றும் ஒரு உயர் அந்தஸ்தில் உள்ள ஒரு ஆண்மகன் ஒரு பெண்ணோட நடு ரோட்டில் இல்லை ஒரு பொதுவான இடத்துல பேசுவது என்பது அக்காலத்தில் நடைபெறக்கூடாத ஒரு சம்பவம். ஏன்னா பெண்களை வந்து அந்த காலத்தில் மதிக்கவே இல்லை, அவர்களை வந்து ஒரு பொருட்டாவே மதிக்கவே இல்லை. இரண்டாவது, ஒரு பரிசுத்தவான் என்று அழைக்கக்கூடிய ஒரு ஆண்டவருடைய ஊழியத்தை பார்க்கிறவங்க அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. மூன்றாவதாக, இவள் வந்து ஒரு யூத பெண்ணும் அல்ல, ஒரு சமாரியாவை சேர்ந்த ஒரு பெண். ஏன்னா சமாரியாவை சேர்ந்த ஒரு பெண்மணி கூட இன்னொருத்தர் பேசுவதுங்கிறது வந்து நம்ப முடியாத ஒரு காரியம். அதனாலதான் அவர்களால் அதை நம்பவே முடியல, எப்படி இவர் அங்க பேசுறாருன்னு சொல்லி. அதனாலதான் அவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஆச்சரியம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி ஒரு ஸ்திரீ கூட, அதுவும் சமாரிய ஸ்திரீ கூட பேசிக்கிட்டு இருக்கிறாருன்னு சொல்லி நினைக்கிறாங்க. ரெண்டாவது, என்ன தேடுகிறீர் என்றாவது ஏன் அவகிட்ட பேசுறியான்னு சொல்லி ஒருத்தரும் ஆண்டவர்கிட்டையும் கேட்கல. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. பேதுரு எப்பவுமே யாரும் கேள்வி கேட்காத போது பதில் சொல்றவரு, பேதுரு கூட கேள்வி கேட்கல இல்லையா? இது ரொம்ப ஒரு ஆச்சரியமான காரியம் தானே. ஏன்னா பேதுரு எப்பவுமே வந்த உடனே முதல்ல அவர் தான் கேள்வி கேட்பாரு. ஆனா பேதுரு கூட இதை வந்து கேள்வி கேட்கல. இல்ல ஒரு சில நேரத்துல பேதுரு என்ன பண்ணுவாரு, யோவான்கிட்ட சொல்லி, யோவான் நீ கேளு அப்படின்னு சொல்லி சொல்லி விடுவாரு. அதுவும் செய்யல, யாருமே கேட்கல. ஏன்னா ஆண்டவர் அங்க பேசி கொண்டிருக்க பார்த்து இவர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். சரி, இந்த நாள்ல இந்த வசனத்தை நீங்க எப்படி உங்களுடைய வாழ்க்கையில அபியாசப்படுத்தி கொள்ள முடியும்? அதாவது மக்கள் வேண்டாம் என்று, இல்ல மக்கள் இவங்களால ரட்சிக்கப்பட முடியாது என்று ஒதுக்கிவிடப்பட்ட மக்களை நோக்கி நீங்க பேசுறவங்களா இருக்கிறீங்களா? ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்களேன். அதாவது சமுதாயத்துல அக்கிரமம் பண்றவங்க, இல்லை பாவம் பண்றவங்க, இல்லை திருட்டுத்தனம் பண்றவங்க, இல்லை அவர்கள் சரியான நெறிமுறைகளை கடைபிடிக்காதவங்க, இல்லை விபச்சாரம் செய்கிறவங்க, இல்லை அனாதைகள், இல்லை திக்கற்றவர்கள், இப்படி அநேக காரியங்கள்ல வெறுத்தொதுக்கப்பட்ட மக்களை பார்த்து நீங்க ஓரமா போறீங்களா, இல்லை அவர்களை நோக்கி போறீங்களா? ஏன்னா நம்ம லூக்கா 10வது அதிகாரத்துல நம்ம நல்ல சமாரியன் கதையை குறித்து பார்க்கிறோம். இந்த நல்ல சமாரியன் கதையில பாருங்க, எப்படி ஒருவன் ஒரு போதகர் வர்றாரு, அவர் அந்த பக்கமா நடந்து போயிடுறாரு. எல்லாரும் அவரவர்கள் அவரவர்கள் தங்க காரியமா போறாங்க. ஆனா ஒருத்தன் குற்றுயிருமா கொலையுருமா இருக்கிறவனை யார் பார்த்து தெரிந்தெடுத்து கொண்டு போறா? ஒரு சமாரியன் தான் போய் அவன்கிட்ட பாக்குறான். அப்ப அதை போல நம்மளை ஆண்டவர் என்னத்துக்கு தொலைந்து போன மக்களை தேடுவதற்காகத்தான் வந்தவர் ஆண்டவர். அப்போ நீங்களும் நானும் எப்படி இந்த சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்ட மற்றவர்கள் ஆச்சரியப்படக்கூடிய மக்களை நோக்கி தேவ அன்பை காட்டக்கூடியவர்களாய், தேவனுடைய அன்பை வெளிப்படுத்துகிறவர்களாய் நம்ம காரியங்களை செய்கிறோமா? இன்றைக்கு நீங்க ஆண்டவருக்காய் செய்கிற ஒரு காரியத்தை குறித்து மற்றவர்கள் ஆச்சரியப்படக்கூடிய வகையில ஏதாவது செய்றீங்களா? இல்ல நீங்களும் அந்த நல்ல சமாரியன் கதையில சொன்னது போல நீங்களும் அதை பார்த்தும் பார்க்காத மாதிரி போறீங்களா? இல்ல எப்படி இருக்கிறீங்க? தயவு செய்து ஆண்டவர் உங்களை எங்க போய் சொல்றாரோ, அது எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையா இருந்தாலும், எவ்வளவு மோசமான காரியமா இருந்தாலும், அங்கு நீங்கள் தைரியமாக தேவனை குறித்து சொல்லுவர்களாய் வாழ தேவன் உங்களுக்கு கிருபை பாராட்டுவாராக. நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளுக்காய் நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய சத்தம் கேட்டு உம்முடைய சித்தம் செய்யும் போது மற்றவர்கள் ஆச்சரியப்பட்டாலும், மற்றவர்கள் வேண்டாம் என்று ஒதுக்கிவிடப்பட்டதாய் இருந்தாலும், அங்கு செல்லக்கூடிய ஒரு தைரியத்தையும் உமக்காய் நிற்கக்கூடிய ஒரு வைராக்கியத்தையும் எங்கள் தேவன் இவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.